லூஸ் அடிக்கடா. சுபாஷே! குட்டேடா! அம்மா! அம்மா! எடி, என்னடி ஆச்சு? நான் டிவி பார்த்துட்டு இருந்தேன். முத்து வந்து என்ன பயமுறுத்தி கீழே தள்ளி விட்டுட்டு போயிட்டான். சரி, எந்திரிடி. நீ முதல்ல போய் அம்மைய கூட்டிட்டு வா. சீக்கிரம் கூட்டிட்டு வா. கூட்டிட்டு வரேன்டி, நீ முதல்ல எந்தி. இல்ல, அம்மா நான் எப்படி கிடக்கேன்னு பார்க்கணும். அப்பதான் நம்புவாவ. அண்ணாச்சி என்ன ஒரு வாரமா உங்களை ஆளையே காணல?
என்னம்மா வயசாயிட்டலாம், முன்ன போலலாம் வியாபாரத்துக்கு போக முடியல.
வயசான காலத்துல எதுக்கு அண்ணாச்சி இப்படி இருந்து கஷ்டப்படுதியே?
என்னம்மா பண்ண, நம்ம வாங்கி வந்த வரம் அப்படி. நம்ம நாலு காசு பார்த்தாதான் நான் வீட்டில் போய் நிம்மதியாக கஞ்சி குடிக்க முடியும்.
என்ன அண்ணாச்சி இப்படி சொல்லுதியே? உங்களுக்கு எத்தனை பிள்ளைகளு?
ரெண்டு பிள்ளைகளுமா, ஒரு பொம்பளை பிள்ளையும் ஒரு ஆம்பளை பிள்ளையும். பொம்பளை பிள்ளைய வெளியூர்ல கட்டி கொடுத்துட்டேன். ஆம்பளை பையன் இங்கே தான் இருக்கான் உள்ளூர்ல, அவன் கூட தான் இருக்கேன். மருமக கொஞ்சம் குணம் காணாது.
எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் ஒரு ஆம்பளை பையனும். என் பையன் சொக்க தங்கம், எள்ளுனா என்னையா நிப்பான். ஆமா, உள்ள வந்து பாரு உன் சொக்க தங்கத்தை. ஏமாட்டி அவனுக்கு ஏடி? அத உள்ள வந்து பாரு. ஏன் உன் வாயால சொன்னா குறைஞ்சிருவியோ? ஆமா, குறைஞ்சிருவேன். பாத்தியா அண்ணாச்சி, பொம்பளை பிள்ளைகளுக்கு திமிர? இவ்வளவு கட்டிக்க போறவன் பாவம் செஞ்சவன். அண்ணாச்சி, நீங்க கொஞ்சம் அடுத்த தெருக்கு போயிட்டு வரீங்களா?
எப்படியாவது ஒரு பூசணிக்காவது வித்தரலாம்னு நினைச்சேன், இப்படி ஆயிப்போச்சே.
என்னடி இது? என்னடா, எல்லாம் உன் உத்தம புத்திரன் பண்ண வேலைதான். அதுக்கு எப்படி இப்படி கிடக்கா? பெத்த பிள்ளை இப்படி விழுந்து கிடக்க சிரிக்கவாமா செய்யாடி? எடி, நீ எப்படி கிடக்கான்னு கண்ணாடியில பாருடி, உனக்கே சிரிப்பு வரும். எம்மா, நீ இன்னும் சிரிச்சு முடிக்கலையாம்மா? சரிடி, கோவப்படாத. என்ன நடந்துன்னு சொல்லு, சொன்னாதானே தெரியும். நான் இந்த சேர்ல உட்கார்ந்து என் பாட்டு படம் பார்த்துட்டு இருந்தேம்மா. என் பின்னாடி வந்து என்னை கத்தி பயம் காட்டி கீழே விழ வச்சுட்டான். எடி, தலைய கொண்டா, நல்லா அரைக்கி விட்டுட்டு. போம்மா, நீ அரைக்கெல்லாம் விட வேண்டாம். அவனுக்கு ரெண்டு அரை கொடுத்தாதான் நான் சமாதானமாவேன். போய் என்னன்னு கேக்கண்டி, உன் தலைய அரைக்கி விடு. முடியாது. அவன் மேல ஃபர்ஸ்ட் கை வச்சுட்டு தான் என் தலையில கை வைக்கணும். ஆனா நான் போன ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணேனாட்டி உங்கள்ட்ட கிடந்து நான் சீரழிவேன். ஏம்மா இரு, நான் பார்த்துட்டு வரேன். கருப்பா, பகல் கனவு கண்டதெல்லாம் பலிக்குதம்மா. இப்போ பலிக்கும் பாரு. ரூம்ல தான் இருக்கான், படிக்காம பாட்டு பாடிட்டு இருக்கான். அம்மா பாரு என்ன பண்ணியான்னு. பூவிருந்த வள்ளி தெய்வயானை அம்மா, வெள்ளிக்கிழமை 10:30 12 ஒன்னு பார்த்தேனே.
அத்தி, ஜஸ்ட் மிஸ். ஏம்மா பாரும்மா, cinema பாட்டு. எங்கடி? அவன் சாமி பாட்டுல பாடுதான். வெள்ளிக்கிழமைன்னு சாமி பாட்டு பாடுதான். இத போய் cinema பாட்டுன்னு சொல்லுதுகளே. பையனுக்கு சாமி பாட்டு தெரியுது. பொம்பளை பிள்ளைகள் உங்க ரெண்டு பேருக்கும் சாமி பாட்டுனா என்னதுன்னே தெரியல. அதான் சாமி பாட்டு cinema பாட்டுன்னு சொல்லுதியே. எம்மா இருட்டி. கடவுளே, என்ன பெத்த தாய் நோய் நொடி இல்லாம நீண்ட ஆயுளோடி இருக்கணும். என்ன கஷ்டம்னாலும் அதை எனக்கு மட்டும் கொடு கடவுளே. அப்புறம் கடவுளே, கடவுளே, கேக்குதா கடவுளே? என் கூட பிறந்த என் தங்கச்சி, என் ரெண்டு தங்கச்சி, என் இரண்டு கண்கள் கடவுளே. அந்த ரெண்டு கண்ணுல, சாரி கடவுளே, நாலு கண்ணுல, நாலு கண்ணுல ஒரு தூசி திரும்ப விழுந்தா கூட இந்த அண்ணனால தாங்க முடியாது கடவுளே, இந்த அண்ணனால தாங்க முடியாது. நீ நம்பாதம்மா, உன்னை பார்த்ததும் படம் காமிச்சிட்டாயா. பிள்ளை என்ன அருமையா சாமி கும்பிட்டுட்டு இருக்கு, இதை போய் நடிக்கான்னு சொல்லுதியே. இந்த மாதிரி ஒரு பிள்ளைய பெத்ததுக்கு நான் கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும். அம்மா பாக்காவளா? பாக்காவ பாக்காவ. சாமி ரூம்ல இருந்து சாமி கும்பிடாம இவன் பெட்ரூம்ல உட்கார்ந்து சாமி கும்பிட்டு இருக்கான். இது கூட தெரியாம நீ அவனை பார்த்து பெருமைப்பட்டுட்டு இருக்க. ஐயோ, டோராமண்டா பாயிண்ட பிடிச்சிட்டாளே. நம்ம டீச்சர் நமக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்காவ? கடவுள் என்பவர் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். எடி, எதுக்கு நீ இப்படி கத்துதா? நீ கத்துன கத்துல என் பிள்ளை பயந்துட்டான். நான் உன்கிட்ட என்ன சொன்னா நீங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கா? ஏமாக்கா முத்து, கடவுளே, எங்க அம்மாவை சந்தோஷமா வச்சுக்கோ. அதுக்கு பரிகாரமா என் பெரிய தங்கச்சிக்கு மொட்டை அடிச்சு என் சின்ன தங்கச்சிக்கு வாயில அழகு குத்துறேன் கடவுளே. குத்துவானா குத்துவ. எங்களுக்கு மொட்டை அடிச்சு அழகு குத்துவா, நீ என்ன பண்ணுவா? அண்ணே, எங்க அம்மா நல்லா இருக்கணும், என் கூட பிறந்த என் ரெண்டு தங்கச்சியும் நல்லா இருக்கணும்னு பெரிய வேண்டுதலா வச்சிருக்கேம்மா. ஏன் வேண்டுதல்லாம் உங்களுக்கு வேண்டாமா? என் வேதனை என்னோட போகட்டும். ஏடி mari, அந்த பையன் மேல இருந்து கால் எடுடி. என்ன எதுக்குமா தள்ளி விட்டா? சும்மா கரடி. பொம்பளை பிள்ளைகள் மாதிரியா வராளுக, இந்த வார்த்தை வராளுவல. என் பிள்ளைய இப்படி தள்ளி விட்டாளே. முத்து, பாத்து எந்தி மகா. ஏம்மா காலை பிடிச்சாமா தூக்குவா? மக்களே, என்ன மக்களே சொல்றா? பெரிய வேண்டுதல்லாம் தீ மிதிச்ச போறியா? இல்லம்மா, இதை விட பெரிய வேண்டுதல். என்ன வேண்டுதல்ல சொல்லி தொலைல. முத்து, ஏ முத்து, சொல்லு மகா. நம்ம வீட்ல இருந்து முருகன் கோயிலுக்கு நடந்தே வரதா வேண்டியிருக்கேம்மா. நம்ம வீட்ல இருந்து முருகன் கோயிலுக்கு 1500 கிலோமீட்டர் இருக்குமே, நீ எப்படி நடப்பா? உன்னால எப்படி முடியும்? கடவுளே, என் பிள்ளைக்கு காலு என்னத்துக்கு ஆகும்? முத்து, அப்படியா முத்து? சொல்லு முத்து, அப்படியா? முருகன் கோயிலுக்கு தான், ஆனா அந்த முருகன் கோயிலுக்கு இல்ல. பின்ன அடுத்த தெருவுல ஒரு முருகன் கோயில் இருக்குல்ல, அந்த முருகன் கோயிலுக்கு. உன்னை இன்னைக்கு என்ன பண்ணுவேன்னு பாருல. எஸ்கேப்.
இந்த பயலுக்கு எப்பவும் விளையாட்டு தான். ஏம்மா, இவ்வளவு நேரம் நம்ம எல்லாரையும் முட்டாளாக்கியிருக்கான், கெக்க புக்கன்னு சிரிக்கா. அம்மைக்கு அடுக்கல நிறைய வேலை இருக்குமாக்கா, அம்மா போறது வரேன். எடி மணி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டிப்பா அந்த சொரிமுத்த பழி வாங்கணும். சரிடி mari, இரண்டு பேரும் ஒன்றிணைவோம், சொரிமுத்துவை பழி வாங்குவோம்.
இரண்டு பேரும் ஒன்றிணைவோம், சொரிமுத்துவை பழி வாங்குவோம்.